Hi guys, welcome to our academy. So already சொல்லியிருந்தேன் tea time பைட்ஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா சமச்சீர் புக் REVISION தான். சோ சமச்சீர் புக் REVISIONல இன்னைக்கு நான் முதல்ல எடுத்திருக்கக்கூடிய பாடம் வந்து பாத்தீங்கன்னா சமூக அறிவியல். அதுவும் ஆறாம் வகுப்புல இருந்து தான் நம்ம தொடங்க போறோம். முதல் பாடமே வரலாறு என்றால் என்ன. வரலாறு என்றால் என்ன? முந்தைய வரலாறு. அதாவது என்னுடைய அப்பா பேரை கேட்டா எனக்கு நல்லா தெரியும், என்னுடைய தாத்தா பேரை கேட்டா எனக்கு நல்லா தெரியும், என்னுடைய தாத்தாவோட அப்பா பேரை கேட்டா கொஞ்சம் யோசிக்கத்தான் செய்யணும். அந்த மாதிரி யோசிக்காம அதையும் கண்டுபிடிச்சதுதான் வரலாறு. சோ வரலாறு என்பது முந்தைய காலகட்டங்கள்ல மக்கள் எப்படி இருந்தாங்க, காலவரிசைப்படி எப்படி வாழ்ந்தாங்கன்றதை கண்டுபிடிச்சது. அந்த வரலாறு நமக்கு சில நினைவு சின்னங்களை ஒதுக்கிட்டு போச்சு. அந்த நினைவு சின்னங்கள் மூலமா வரலாற்றில் எப்படியெல்லாம் மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள்ன்றது தெரிஞ்சுக்கிறத பத்தி தான் முதல் பாடம் சொல்லுது. சோ இதனுடைய முதல் கேள்வி, உனக்கும் இந்த இடத்துல கேள்வியும் கேட்பேன், பதிலும் நீங்க சொல்லணும், அதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. இந்த இடத்துல உனக்கு பாடத்திலே முதல்ல எதை பொதிச்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அசோகர் காலகட்டத்துல அசோகருடைய சிறப்புகளை கூறின சாஞ்சி ஸ்துபா, அதாவது சாஞ்சி ஸ்தூபியை தான் கொடுத்திருக்காங்க. சோ சாஞ்சி ஸ்தூபின்றது அசோகரை பற்றிய வரலாற்று சின்னங்களை நிறைய வந்து நமக்கு பதிவு பண்ணுச்சு. சோ இந்த சாஞ்சி ஸ்தூபி எந்த ரூபாய் நோட்டுக்கு பின்னாடி இருக்குன்னு நமக்கு தெரியும்னா 200 ரூபாய் நோட்டுக்கு பின்னாடி தான் இருக்கு. அப்ப அதுவும் நமக்கு ஒரு கேள்வியா கேட்பாங்க ஏதாவது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ல. அப்ப 200 ரூபாய் நோட்டின் பின்னாடி பொதிக்கப்பட்டுள்ள ஒரு சின்னம் தான் எது? இந்த சாஞ்சி ஸ்தூபி. இந்த சாஞ்சி ஸ்தூபி எந்த மாநிலத்துல இருக்கு? இதுதான் நான் உங்களை கேட்கிற கேள்வி. மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க கைஸ், மறக்காம பண்ணிடுங்க. ஓகேவா? நான் தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுத்தையுமே தான் வச்சு REVISION பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் உனக்கு தமிழ் மீடியத்தை வச்சு தான் காமிக்க போறேன். சோ என்னென்னவோ இருக்கு இந்த புக்கை பார்க்கும்போது நம்ம எதை தான் படிக்கணும்ன்ற ஒரு ஐடியாவே இல்லாம தான் இருக்கும். சோ முதல்ல ஐடியாவை வளர்த்துட்டு படிங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற இந்த ஒரு பகுதியை கொடுத்திருக்காங்க. என்ன சொல்லிருக்காங்கன்னா, வரலாறு என்பது கால நிகழ்வுகளின், கடந்த கால நிகழ்வுகளின் கால வரிசை பதிவு. அதாவது எங்க அப்பா, அதுக்கு முன்னாடி தாத்தா, கொள்ளு தாத்தா, அதுக்கு முன்னாடி முப்பாட்டை, இந்த மாதிரி நிறைய கதைலாம் இருக்கு. அந்த மாதிரி கால வரிசைப்படி வரக்கூடிய ஒரு கடந்த கால நிகழ்வுகள் எல்லாம் என்னன்னு சொல்றாங்க, வரலாறுன்னு சொல்றாங்க. அதை தான் இங்கிலீஷ்ல என்ன அழகா டிஃபைன் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தெளிவா சொல்லியிருக்காங்க, history is the study of the past events in chronological order. ஒரு கால வரிசை, அந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர்ன்றது ஒரு கால வரிசைப்படி படிக்கக்கூடியதுதான். ஏன்னா நம்மளை பொறுத்தவரையும் காவலர் தேர்வுல எல்லாம் கூற்றுகள் அந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க கேள்வி. அப்ப இதுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு வேர்டு நமக்கு முக்கியம். History is the study of past events in the chronological order. So இந்த சேம் வே தமிழ்ல இன்னொரு முக்கியமான பாயிண்ட் நமக்கு இந்த ஃபர்ஸ்ட் லெசன்ல சொல்ல வராங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தகவல் பேழை. சோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு, இதை நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க இந்த பாயிண்ட். என்னன்னா, வரலாறு என்ற சொல் கிரேக்க சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து தான் பெறப்பட்டது. இதன் பொருள் விசாரிப்பதன் மூலம் கற்றல் என சொல்கிறார்கள். அப்போ வரலாறு, வரலாறுன்னா தமிழ் இங்கிலீஷ்ல என்ன எழுதுவீங்க? ஹிஸ்டரி.
ஹிஸ்டரின்னு எழுதுவீங்களா? அந்த ஹிஸ்டரி ஹை ஸ்டோரின்னு படிச்சிருப்பீங்க. ஹிஸ்டரி, இந்த ஹிஸ்டரின்றது எதுல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு? ஹிஸ்டோரியான்ற வேர்ட்ல இருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஹிஸ்டோரியான்ற வேர்டு எந்த வேர்டுன்னு பாத்தீங்கன்னா it's a Greek word, ஒரு கிரேக்க வேர்டுன்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்ப ஹிஸ்டோரியான்றது ஒரு கிரேக்க சொல், அதிலிருந்து பெறப்பட்டது தான் ஹிஸ்டரி. அப்ப ஹிஸ்டரினா என்ன மீனிங்? வரலாறு. சோ அந்த ஹிஸ்டோரியா அதனுடைய அர்த்தம் என்னன்னா விசாரிப்பதன் மூலம் கற்றல். சோ இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா கூற்றுகள்ல இதை வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப விசாரிப்பதன் மூலம் கற்றல். சோ சந்திரமுகி படம் பார்த்திருப்பீங்க. முருகேஷா, இந்த அரண்மனையோட ஹிஸ்டரினா என்ன? ஹிஸ்டரினா வரலாறு தானே அப்படின்னு கேட்பாங்கல்ல. சோ அப்ப ரஜினி சார் வந்து என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா வடிவேலு சார் கிட்ட விசாரிக்கிறார். அப்ப விசாரிக்கிறது மூலமா அந்த அரண்மனையை பற்றி அவர் கற்றுக்கொள்கிறார். அப்ப விசாரிப்பதன் மூலம் கற்றல், ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாமா? அப்ப ஹிஸ்டரின்றது ஹிஸ்டோரியான்ற ஒரு கிரீக் வேர்ட்ல இருந்து எடுத்திருக்காங்க, ஒரு கிரேக்க சொல். அதனுடைய அர்த்தம் என்ன? விசாரிப்பதன் மூலம் கற்றல். சோ இந்த சேம் வே இங்கிலீஷ்லயும் இங்க தெளிவா கொடுத்திருக்காங்க. உனக்கு அதே பாயிண்ட் தான் ditto. The term history has been derived from the Greek word historia, which means learning by inquiry. Learning by inquiry அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம என்கொயரி பண்றது மூலமா தான் லேர்ன் பண்ணிக்கிறோம் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட் இந்த பாடத்துல வந்து ஒரு அம்மாவும் அந்த அவங்களுடைய பொண்ணு தமிழினியும் பேசுற மாதிரி தான் கொடுத்திருக்காங்க. சோ பொண்ணு கேக்குது, எப்படிமா கத்துக்கிறது, எப்படிமா கத்துக்கிறது, வரலாறை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா அவங்க அம்மா சில விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க. அதுல முக்கியமான ஒரு விஷயம் இந்த இடத்துல ஒரு தகவல் பிழைன்ற ஒரு முக்கியமான ரெண்டு விஷயம் கொடுத்திருக்காங்க. இது தமிழ்ல படிக்கிறதுக்கு ஈஸி, ஆனா இதை ஒரு கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. TNUSRB காவலர் தேர்வுல இதை ஒரு முறை கேட்டிருக்காங்க. சோ இந்த கல்வெட்டியல் இதை பத்தி தான் கேட்டிருந்தாங்க அவங்க. சோ முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, நாணயங்களை பற்றிய படிப்பு வந்து நாணயவியல். அதாவது பழங்காலத்தில் உள்ள இந்த அணா, ஓரணா, ரெண்டனா, அந்த செப்பு காசுகள் அதை பற்றி எல்லாம் படிக்க கண்டுபிடிச்சு அது எந்த காலத்துல சுந்தர பாண்டியன் படம் நினைக்கிறேன், I think Sasikumar வந்து ஹிஸ்டரி தான் படிச்சுட்டு இருப்பார், பிஎஸ்சி ஹிஸ்டரி படிச்சுட்டு இருப்பார், பிஏ ஹிஸ்டரி படிச்சுட்டு இருப்பாரு. அவர் படிக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா அந்த நாணயங்களை வைத்து அவர்களுடைய முப்பாட்டர்களை பற்றிய இதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிருப்பார். அப்போ நாணயங்களை பற்றிய படிப்புக்கு என்ன பேருன்னு சொன்னாங்க? நாணயவியல். எழுத்து பொறிப்புகள் பற்றிய படிப்பு, அதாவது கல்லுல வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா எழுத்தை வந்து பொறிச்சிருப்பாங்க. அந்த காலத்துல வந்து திருவள்ளுவரே பாத்தீங்கன்னா பனை ஓலையில தான் எழுதினாருன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி சில விஷயங்களை எழுத்து பொறிப்புகள் கல்ல வந்து எழுத்து பொறிச்சிருந்தாங்க. அதுக்கு வந்து என்ன பாத்தீங்கன்னா கல்வெட்டியல் சொல்லியிருந்தாங்க. இது ஒரு TNUSRB question, இம்பார்ட்டன்டான கொஸ்டின், டெக்னிக்கல் எஸ்ஐ எக்ஸாம்ஸ்ல கேட்டிருந்தாங்க. சோ தமிழ்ல பார்க்கும்போது ஈஸியா இருந்துச்சு, நாணயங்களை பற்றி படிக்கிறது நாணயவியல், அப்ப எழுத்து பொறிப்புகளை பற்றி படிக்கிறது கல்வெட்டியல். ஆனா இங்கிலீஷ் மீடியம்ல இந்த வேர்டு வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு வேர்டிங்ல நாங்க ரொம்ப ரொம்ப ஃபைன் இம்பார்ட்டன்டா கொடுத்திருக்காங்க. அப்ப இது வந்து ரொம்ப முக்கியம். இன்ஃபோபைட்ஸ் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. So study of coins, coins பத்தி ஸ்டடி பண்றது என்னன்னு சொல்றாங்கன்னா numismatics. Numismatics. Study of inscription, இதுதான் கேட்டிருந்தாங்க டெக்னிக்கல் எஸ்ஐ எக்ஸாம்ல. The study of inscription is called epigraphy. Study of inscription is called epigraphy. அப்ப காயினை பத்தி படிக்கிறது நியூமிஸ்மேட்டிக்ஸ், இன்ஸ்கிரிப்ஷன் அதாவது அந்த எழுத்து பொறிக்கிறாங்கல்ல அதை பத்தி படிக்கிறது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா எபிகிராஃபி. சோ இது ஒரு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சோ எக்ஸாம்ல கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். சோ இன்னொரு ஒரு விஷயம், இந்த மேப் நான் உனக்கு சொல்ல மறந்துட்டேன்.
ஆதிச்சநல்லூர் நிறைய தொல்லியல் துறை, அதாவது இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல ஆதிச்சநல்லூர்ல நிறைய கல்வெட்டுகள்லாம் எடுத்து நிறைய விதமான சான்றுகள்லாம் கைப்பற்றி தமிழர்கள் பல நூற்றாண்டு காலங்களுக்கு முன்னாடி வாழ்ந்திருக்காங்க. தமிழ் தான் ஆதியில் தோன்றிய மொழி, அது என்னைக்குமே மறக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. சோ கண்டிப்பா தமிழ் தான் ஆதி காலத்துல தோன்றிய மொழி. அந்த ஆதிச்சநல்லூர் வந்து எந்த காலகட்டத்தை சேர்ந்தது அப்படின்றத கொஸ்டினா ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்கு. அப்ப ஆதிச்சநல்லூரால இந்த மார்க் கொடுத்திருக்காங்களா, அந்த மார்க் எதை மீன் பண்ணுது? இரும்பு காலம். அப்ப இரும்பு காலத்தை சேர்ந்ததுதான் ஆதிச்சநல்லூர். இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, கொஸ்டின்ஸா ஃப்ரேம் பண்ண வாய்ப்பு இருக்கு. சோ இங்கிலீஷ் மீடியம் வந்து பாத்தீங்கன்னா என்ன கேட்டிருப்பாங்க? Iron age. Adichanallur வந்து பிலாங்ஸ் டு என்ன ஏஜ்? Iron age. So இது ஒரு விஷயம். அப்ப நம்ம நிறைய விஷயங்கள் இப்ப வரையும் தெரிஞ்சிருக்கோம், 3-4 விஷயங்களை. சோ அடுத்த விஷயம் எதை இந்த 6th புக்ல நீ இம்பார்ட்டன்டா கொடுத்து படிக்கணும்னா எ மைட்டி எம்பரர் அசோகா. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் கடைசியில இம்பார்ட்டன்டா உனக்கு சொல்லப்பட்டிருக்க விஷயமே, எ மைட்டி எம்பரர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ வலிமை மிக்க பேரரசர் அசோகர். சோ அசோகரை பற்றி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது வெற்றி கொண்ட பின் அனைத்து அரசர்களுக்கும் இன்னும் போர் புரிஞ்சு இன்னும் பல நாடுகளை கைப்பற்றணும்ன்ற ஆசை தான் வரும். நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் பொன்னியின் செல்வன் படம் பார்த்திருந்தீங்கன்னா தெரியும். சோ அவளை மறக்கத்தான் அதை மறக்கத்தான் சொல்லிட்டு போரை தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்பாரு கரிகால சோழன் அப்படின்னு காமிச்சிருப்பாங்க. ஈவன் தோ சோழ பீரியட்ல எல்லாம் வந்து நிறைய வந்து அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க, இடத்தை பிடிச்சிருக்காங்க. மாவீரன் நெப்போலியன் ஆகட்டும். சோ அதிக இடத்துல போர் புரிஞ்சு என்ன பண்ணுவாங்க, இது பண்ணிருப்பாங்க. ஆனா ஒரு வெற்றி பெற்ற போருக்கு பின்னால் தன்னுடைய போரே புரியக்கூடாதுன்னு முடிவெடுத்த அரசர் யாரு? அசோகர் தானா. ஏன் அப்படின்னா அவர் கடைசியா போரிட்ட போர் என்னன்னா அவருடைய கடைசி போர். இது நிறைய பேர் கேட்பாங்க, அசோகர் கடைசியா போரிட்ட போர் அவருடைய கடைசி போர்னுவாங்க. அதெல்லாம் ஃபன் ஃபேக்டர்மா. ஆனா நமக்கு என்ன முக்கியம் அதுவும் தெரியணும்ல. அசோகர் கடைசியாக புரிஞ்ச போர் என்னன்னு பாத்தீங்கன்னா கலிங்க போர்னு சொல்லியிருப்பாங்க. இது அந்த பாயிண்ட்லயே கொடுத்திருப்பாங்க. சோ கலிங்க போர் தான் அசோகர் வந்து தன்னுடைய கடைசி போரா கருதினார். ஏன்னா அதுல ஆயிரக்கணக்கான உயிர்கள் வந்து மடிவதை கண்டார். ஐயோ இவ்வளவு பேர் செத்துருக்காங்களே, ஒரு சின்ன இந்த நாட்டை நான் கைப்பற்றணுன்றதுக்காக இவ்வளவு பேர் சாவணுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு அசோகர் வந்து, இதுக்கு மேல நம்ம போரே புரியக்கூடாது, நம்ம வெற்றி கொண்டுட்டோம், இதுக்கு மேல நம்ம போர் புரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு புத்த மதத்தை வந்து தழுவினார். சோ பண்டைய இந்திய அரசர்களில் பேரும் புகழும் பெற்ற அரசர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா அசோகர். இவரது ஆட்சியில் தான் புத்த மதம் ஆசியாவில் பல்வேறு பகுதிகளுக்கு பரவியது. அப்ப அன்னைக்கு வந்து இந்தியா, பங்களாதேஷ், நேபாள் அப்படின்னு தனித்தனியா நம்ம பிரிஞ்சு இல்ல, அப்போது ஒரு ஆசிய கண்டமா தான் இருந்தது. அந்த ஆசிய கண்டத்துல பல்வேறு இடங்கள்ல புத்த மதத்தை தழுவி சென்ற அரசர் யாருன்னு பாத்தீங்கன்னா அசோக அரசர் தான். அதனால வந்து அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இவரது ஆட்சியில் தான் என்ன ஆச்சு, அதிகமா புத்த மதத்துல நிறைய தழுவி போயிருக்கு. அதே மாதிரி கலிங்கத்து போருக்கு பின் பல உயிர்கள் மடிவதை கண்டு வருந்தி போர் தொடுப்பதையே விட்டார். அதாவது வெற்றி கொண்ட பெண் போரை விட்ட ஒரே அரசர் இவர்தான். இவர் வந்து புத்த மதத்தை தழுவி அமைதியையும் அறத்தையும் தன் வாழ்வியாகி அர்ப்பணித்தார். சோ இவர் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிருக்காரு. அதுல முதல் முதல்ல உனக்கு என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கலான்றத பாரு. வெற்றிக்கு பின் போரை திறந்த முதல் அரசர் அசோகர். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். உலகிலேயே முதல் முதலாக விலங்குகளுக்கும் தனியே மருத்துவமனை அமைத்து தந்தவரும் அசோகர் தான். அப்ப அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அப்ப இருக்கிறதுல அனிமல்ஸ்க்கு வந்து என்ன பண்ணிருக்காரு, ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து ஓபன் பண்ணி கொடுத்தவர் அசோகர் தான். இன்றும் அவர் உருவாக்கிய சாலைகளை நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அசோகர் மரம் நட்டார் அப்படின்னு பாத்தீங்கல்ல, சாலைகளையும் உருவாக்கி கொடுத்திருக்கார். அப்ப இன்றும் அவர் உருவாக்கிய சாலைகளை தான் நாம் பயன்படுத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம நமது தேசிய கொடியில இருக்கக்கூடிய 24 சக்கரங்கள் பொறித்த அந்த அசோகர் சக்கரா வந்து இந்த இடத்துல இருக்கு. இதுவும் வந்து இங்க பாருங்க, சாரநாத் தூண், அசோகா தூண் அப்படின்னு சொல்லுவாங்க, அசோகா எம்ப்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சாரநாத் தூண்ல இருந்து தான் அந்த 24 ஆரங்கள் பொறிக்கப்பட்ட அந்த சக்கரம் வந்து நமக்கு என்ன எடுத்திருக்காங்க, நம்ம தேசிய கொடிக்கு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த அசோகா எம்ப்ளம் நம்ம யூஸ் பண்றோம். சோ இதுவும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஆனால் இத்தகைய சிறப்புகளை கொண்ட அசோகர் குறித்த தகவல்கள் வரலாற்றில் 19வது நூற்றாண்டு வரை இடம் பெறல. அதாவது 1800 அந்த காலகட்டங்கள்ல இடம் பெறல. அதுக்கப்புறமா வந்து ஆங்கிலேயர்கள் தொல்லியல் துறையில் ஆராய்ச்சி செஞ்சு அசோகர் என்ற ஒரு மாபெரும் மன்னன் இந்த இந்தியாவில் ஆட்சி புரிஞ்சிருக்கார், அவர் இருந்திருக்கார் அப்படின்றதுக்கான ஆதாரங்கள் எல்லாம் அவங்க தான் கைப்பற்றினாங்க. அதுல முக்கியமான உங்க பேர் என்னென்னன்றதை இங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. யார் யாருன்னா William Jones, James Prinsep, Alexander Cunningham. இவர் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இவர் தான் இந்திய தொல்லியல் துறையின் தந்தை. இது ஒரு முக்கியமான கொஸ்டின், இந்த பாயிண்ட்ல நீங்க நோட் பண்ணி வச்சுக்க வேண்டியது. இவர் தான் யாரு? இந்திய தொல்லியல் துறையின் தந்தை. தொல்லியல் துறையின் தந்தை. சோ இவரு ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா. யார் அவரு? அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். இவரை பத்தின இவர் தான் வந்து அசோகரை பற்றி நிறைய விஷயங்கள் எடுத்துக்கிட்டார். அப்ப அசோகரை பற்றிய வரலாற்றுகள் எல்லாம் நமக்கு உணர்த்தினது எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த சாஞ்சி ஸ்தூபியும் இந்த சாரநாத் தூணும் தான். சோ அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆங்கிலேய எழுத்தாளர் ஒருவர் வந்து என்ன ஆயிருக்காரு, சார்லஸ் ஹாலன்ற ஆங்கிலேய எழுத்தாளர் ஒருவர் என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா அசோகரை பற்றிய ஒரு புக்கை எழுதியிருக்கார். அதுதான் the search for the India's lost empire. லாஸ்ட்னா கடைசி கிடையாதுமா, அது LAST தான் லாஸ்ட், இது LOST, மக்களால் இழக்கப்பட்ட ஒரு பேரரசரை பற்றிய ஒரு தேடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் இந்தியா வந்து இழந்த ஒரு பேரரசரை பற்றிய ஒரு தேடல், the search for the India's last emperor. அதை எழுதினது யாரு? சார்லஸ் ஹாலன் அப்படின்ற ஒரு ஆங்கில எழுத்தாளர் தான். சோ பல விஷயங்கள் அவரை பத்தி கர்த்தூன்கள்லயும் நிறைய விஷயங்களையும் இது பண்ணாங்க. இதுல பாறை ஓவியங்களை பத்தியும் அம்மாவும் தமிழினியும் பேசியிருப்பாங்க. அந்த பாறை ஓவியங்கள்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜஸ்ட் அந்த காலத்துல வேட்டைக்கு போறவங்க எல்லாம் போயிடுவாங்க. அந்த காலத்துல வேட்டையாடுறது தானே மிகப்பெரிய ஒரு விஷயம். சோ இது ஒரு ஓல்ட் ஏஜ்ல வந்து பாத்தீங்கன்னா வேட்டையாடுதல் தான் ஒரு மிகப்பெரிய தொழில். அந்த தொழிலை வந்து போறவங்க போயிடுவாங்க. அதுல போகாதவங்க கிட்ட அவங்க வந்து இப்படி போச்சு கரடி, நான் இப்படி குத்தி சாவடிச்சேன், இப்படி போச்சு கரடி அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்படி சொன்ன ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி அந்த இதுல உட்கார்ந்தவங்க என்ன வரைவாங்களா, பாறை ஓவியங்களை வரைவாங்களா. அதுதான் இந்த மாதிரி பாறை ஓவியங்கள். இதுவும் பொன்னியின் செல்வன்ல ரீசெண்டா பாத்திருப்பீங்க. சோ அந்த பொன்னியின் செல்வன் கதை வந்து அந்த மந்தாகினி தாயார் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, வரைஞ்சிருப்பாங்க பாறை ஓவியங்கள். அதனால பாறை ஓவியங்கள் என்றது சொல்லக்கூடிய விஷயங்கள் அடிப்படையில ஒருவர் வரையறதுக்கு பேர் தான் பாறை ஓவியங்கள். இதெல்லாம் வந்து உனக்கு ஃபர்ஸ்ட் லெசன்ல கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய கேள்விகள். சோ இப்ப இவ்வளவு பார்த்துட்டோம்.
சோ இங்கிலீஷ்ல அந்த அசோகரை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா அசோகர், அதேதான். சோ சேம் எல்லாமே நான் சொன்னதான் கொடுத்துருப்பாங்க. சோ இப்போ நீங்க தமிழ்ல வந்து ஒரு முறை REVISION பண்ணிடுங்க, இங்கிலீஷ்லயும் நான் ஒரு முறை REVISION பண்ணிடுறேன். ஏன்னா இதுதான் டீ டைம் பைட்ஸ் நம்ம பாக்குறோம்ல. சோ அதற்கான ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட். சோ என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க இந்த ஃபர்ஸ்ட் லெசனை பொறுத்தவரைக்கும் இம்பார்ட்டன்டா படிச்சிருக்க வேண்டியது. ஹிஸ்டரி அப்படின்னாலே என்னன்னு சொல்லியிருந்தாங்க. ஹிஸ்டரினாலே கால நிகழ்வுகளின் காலவரிசை பதிவு. ஹிஸ்டரின்ற வேர்டு எங்க இருந்து எடுத்திருந்தாங்க? ஹிஸ்டோரியான்ற வேர்ட்ல இருந்து எடுத்திருந்தாங்க. ஹிஸ்டோரியா வேர்டு எந்த வேர்டு? அது ஒரு கிரேக் வேர்டு, ஒரு கிரீக் வேர்டு, அது கிரேக்க சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்னன்னா வரலாற்றை பற்றி என்கொயரி பண்ணி அறிஞ்சுக்கிறது. ஓகேவா? சோ விசாரிப்பதன் மூலம் கற்றல் தான் அதனுடைய எக்ஸாக்ட் ஆன்சர். ஆதிச்சநல்லூர் எந்த காலகட்டத்தை சேர்ந்ததுன்னா இரும்பு காலகட்டத்தை சேர்ந்தது. அதே மாதிரி நாணயத்தை பத்தி படிக்கிறது ஞானயவியல். அது இங்கிலீஷ்ல சொல்லியிருந்தா என்னன்னு சொல்லியிருப்பீங்கன்னா நியூமாஸ்மிஸ்டிக் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே வந்து இன்ஸ்கிரிப்ஷன், எழுத்து பொறிப்புகள் பற்றிய படிப்பு வந்து எபிகிராபி அப்படின்னு சொல்லியிருந்தேன். கல்வெட்டியல் என்னன்னு சொல்லியிருந்தாங்க, எபிகிராபி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இங்கிலீஷ் மீடியத்துல. சோ அடுத்தது இதுல என்ன முக்கியமான பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாயிண்ட்லாம் எனக்கு அவ்வளோவா இம்பார்ட்டண்டா தெரியல. இந்த ஃபர்ஸ்ட் லெசன் பாறை ஓவியங்கள் பத்தி சொல்லியிருந்தாங்க. வேட்டையாடுதல் தான் தமிழர்களுடைய இல்ல இந்தியாவில் உள்ள ஓல்டேஜ் பீப்புள்ஸ் முக்கியமான ஜாபா இருந்தது. அடுத்தது வலிமை மிக்க பேரரசரான அசோகரை பத்தி சொல்லியிருந்தாங்க. அசோகர் யாருன்றதை நம்ம ஒரு முறை REVISION டக்குன்னு பண்ணிடலாமா? அசோகர் என்றவர் ஒரு மிகப்பெரிய பேரரசர். விலங்குகளுக்காகவே முதல் முதல்ல மருத்துவமனையை அமைத்து கொடுத்தவரும் இவர் தான். இவர் போட்டை சாலைகளை தான் நம்ம இன்றளவும் பயன்படுத்துகிறோம். கலிங்க போருக்கு அப்புறமா எந்த ஒரு உயிரும் மடிவதையும் அவர் விரும்பல. அதனால அந்த போரையே கடைசி போரா முடிவு பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா புத்த மதத்தை ஆசியா ஃபுல்லா என்ன பண்ணாரு, இவரால தான் பரப்பப்பட்டுச்சு. அதே மாதிரி நம்மளோட இந்திய தேசிய கொடியில இருக்கக்கூடிய 24 ஆரங்கள் பொதிச்ச அந்த அசோக சக்கரம் வந்து எங்க இருக்குன்னா சாரநாத் தூண்ல இருந்து தான் பெறப்பட்டது. அதே மாதிரி சாஞ்சி ஸ்தூபாவும் அசோகருடைய வரலாற்றுகளை பத்தி சொன்னது. சோ இதை பத்தி ஆராய்ந்த ஆங்கிலேய வல்லுநர்கள் தான் அதை பத்தி சொன்னாங்க. அதுல முக்கியமானவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கன்னிங்ஹோம் அவர்கள் தான். அவர்கள் தான் இந்திய தொல்லியல் துறையின் தந்தையும் ஆவார். அது ஒரு முக்கியமான பாயிண்ட் உனக்கு சொல்லியிருந்தேன். So father of Indian archaeology, ஓகேவா? சோ அதுக்கப்புறமா சார்லஸ் ஆலன்றவர் தான் the search for the India's lost emperor அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கும் அசோகருக்காக எழுதியிருக்காரு. சோ இதெல்லாம் அசோகரை பற்றிய முக்கியமான தகவல். முதல் பாடத்துல நீ படிச்சிருக்க வேண்டிய ஒரு தகவல். இன்னைக்கு டீ டைம் பைட்ஸ் வந்து சுவையா போயிருக்கும். அதே நேரத்துல நீயும் நல்லபடியா கிளாஸ்ல டீ குடிச்சு இந்த விஷயத்துல சேகரிச்சு வச்சிருப்ப. இதை ஒரு நோட்ஸா ஃபார்ம் பண்ணி எழுதி வச்சுக்கோ. அப்பதான் உனக்கானது படிச்சுட்டே இருக்க முடியும். சமச்சீர் புக்ல எதை படிக்கணும் அப்படின்னு சொல்றது நிறைய பேருக்கு டவுட் இருந்தது. அதனுடைய முக்கியமான தேவையை கருதி தான் இனிமே சமச்சீர் புக்குடைய REVISION ஆரம்பிக்க போது. சோ காய்ஸ், தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பாடமாவோ அல்லது பாதி பாடமாவோ முடிச்சு முடிச்சு நம்ம டீ டைம் பைட்ஸ்ல சமச்சீர் புக்கை ஃபுல்லா படிச்சு முடிச்சிடலாம். ஓகேவா? So keep supporting us guys. Thank you.